ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் ராகுதோஷ துர்க்கை வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. ராகுதோஷம் என்பது ஜோதிட ரீதியாக பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடாக தான் இருக்கிறது. அதாவது திருமண தடை, தொழில் நஷ்டம், உடல் நல கோளாறுகள், மன அழுத்தம் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ராகுவின் அதிதேவதை துர்க்கை அம்மன் என்றதால ராகுதோஷம் இருக்கிறவங்க துர்க்கை வழிபாடு செய்கிறது மிக சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. ராகுதோஷ நிவர்த்திக்கு துர்க்கை அம்மன் வழிபடும் முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறது சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு நாளும் ராகு காலம் மாறுபடும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்கிறது கூடுதல் பலனை தரும். ஏனென்று சொன்னால் செவ்வாய் கிரகமும் ராகுவும் இணைந்து மங்கள சண்டிகையாக அம்பிகையை வழிபடுவதாக ஐதீகம். இது மாங்கல்ய தோஷம், குழந்தை பாக்கிய தடை, தொழில் தடைகள் போன்றவற்றை நீக்கம். வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்தோம்னு சொன்னால் வாழ்க்கையில் இருக்கும் தீர்க்க முடியாத துன்பங்கள் நீங்கும். ஞாயிற்றுக்கிழமைகளை கூட ராகு காலத்தில் வழிபாடு செய்கிறது வறுமையை நீக்கி செல்வ வளத்தை அதிகரிக்கும். நவமி திதியில துர்க்கையை வழிபாடு செய்கிறது சிறப்பு. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏற்றுவது மிக பிரசித்தி பெற்றதுன்னு தான் சொல்லணும். துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏற்றுவது மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒரு எலுமிச்சம் பழத்தை இரண்டாக வெட்டி அதன் சாற்றை பிழிந்து ஒரு பாத்திரத்தில் வைக்கணும். பிழிந்த எலுமிச்சம் தோள்களை தலைகீழாக கவிழ்த்து அதில் திரி போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். ஒற்றை விளக்காக ஏற்றாமல் ஜோடியாக 2 எலுமிச்சை விளக்குகளை ஏற்றணும். தீபத்தின் சுடர் அம்மனை நோக்கி இருக்கணும். பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரி பயன்படுத்தலாம். நல்லெண்ணெய் அல்லது நெய் பயன்படுத்துவது உகந்தது. கிழக்கு அல்லது மேற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுவது நல்லது. விளக்கேற்றிய பிறகு 3 முறை வலம் வணங்கணும். குறைந்தபட்சம் 20 நிமிடங்களாவது கோவிலில் அல்லது வீட்டில் அமர்ந்து துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். விளக்கு அணியாமல் பார்த்து கொள்ளுங்கள். துர்க்கைக்கு செவ்வரளி, மல்லிகை, மஞ்சள், சாமந்தி போன்ற சிவப்பு அல்லது மஞ்சள் நிற மலர்களை அணிவிப்பது சிறப்பு. தயிர் சாதம், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், தக்காளி சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம் இது போன்றவையை நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். பிழிந்து வைத்த எலுமிச்சை சாற்றினை தேனுடன் கலந்து பானம் தயாரித்து கூட நீங்கள் நிவேதனம் செய்யலாம். உளுந்தால் செய்யப்பட்ட பலகாரங்கள், வடை போன்றவற்றையும் ராகு பகவானுக்கு உகந்தது என்றதால நீங்கள் அதையும் படைக்கலாம். துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்யணும்னு சொன்னால் நீங்கள் அர்ச்சனை முடிச்சதுக்கு பிறகு விளக்கேற்றணும். துர்க்கை போற்றி துர்க்கை அல்லது ஸ்தோத்திரங்கள் சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜை அறையில சுத்தம் செய்து கோலமிட்டு சுத்தமான மனைப்பலகையின் மீது நுனி வாழை இலையை வச்சு அதன் நடுவை பச்சரிசி பரப்பி அதற்கு மையத்தில் சிறிது துவரம் பருப்பை பரப்பணும். இதற்கு நடுவில் குத்து விளக்கு அல்லது காமாட்சி விளக்கை வச்சு அதை துக்கியாக பாவிச்சு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். ராகு கால பூஜை செய்கிறவங்க பூஜை முடியும் வரை விரதம் அனுஷ்டிப்பது நல்லது. முடியாதவர்கள் பால் அல்லது பழம் அருந்தலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.